உளுந்தூர்பேட்டையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளினை முன்னிட்டு மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ஆதிலட்சுமி திருமண மண்டபத்தில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை டி நகரில் உள்ள ராஜாத்ரி நேத்ராலயா கண் மருத்துவமனை மற்றும் அதிமுக இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தியது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையேற்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரபு, நகர கழக செயலாளர் துரை, ஒன்றிய செயலாளர் மணிராஜ், அதையூர் சுப்புராயன், ஏகாம்பரம், ராஜசேகரன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாய்ராம், மாவட்ட துணை செயலாளர் பதமாத்மா மற்றும் ஸ்ரீதர், கிருஷ்ணமூர்த்தி, மருத்துவர்கள் காமராஜ், பொன்னரசு, அப்துல் ரசாக் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முகாமின் சிறப்பம்சங்கள்: கண்புரை பரிசோதனை, தூர பார்வை, கிட்ட பார்வை, நிறக்குருடுக்கான பரிசோதனை, கண்ணீர் அழுத்த நோய் மற்றும் விழித்துறை பரிசோதனை, சர்க்கரை மற்றும் உயர் ரத்த அழுத்த நோயினால் ஏற்படும் கண் பார்வை பாதிப்பு உள்ளிட்ட இதர கண் வியாதிகளுக்கு இலவசமாக பரிசோதனைகளை செய்து கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து இலவச மூக்கு கண்ணாடியும் வழங்கப்படுகிறது.
புரட்சித் தலைவி தலைவி அம்மாவுடைய அருளாசியோடும் கழகத்துடைய மூன்றாம் தலைமுறை கழக பொதுச் செயலாளர்.
சென்னை அசோக் நகரில் ஜேர்னலிசம் டிப்ளமா கோர்ஸ் முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சென்னை அசோக் நகர் லிங்க்ஸ் மஹாலில் National Institute of Journalism diploma course முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் நகரேஷ் காஞ்சி நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக நாகாலாந்து கவர்னர் இல கணேசன் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கி ஜேர்னலிசம் படிப்பு முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தினமலர் நாளிதழ் இணை இயக்குனர் Lakshmipathi, National Institute of Journalism நிறுவனர் ஜெயகிருஷ்ணன், எழுத்தாளர் சுப்பு, கலாச்சக்கரம் நரசிம்மன் மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜேர்னலிசம் குழுவினர்கள், தினமலர் நாளிதழ் இணை ஆசிரியர் பொன்னுசாமி மற்றும் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பரிசு ஐயா அவர்களுக்கு.
பத்திரிகை துறைக்கு இவ்வளோ ஆர்வமாக இவ்வளோ பேர் வரதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து
Readers to read the news. அப்படி தான் இருக்க வேண்டும். உங்களோட மேதாவித்தனத்தை தலைப்புகள்.
என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து
பயிற்சி பெற்று சர்டிஃபிகேட் பெற்ற எல்லாருக்கும் நன்றி.
திரு சிவராஜ் அவர்கள் சர்க்கரை நோயாளிகளுக்காக சிறந்த மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய பேத்துக்கு காசே வாங்காம ஏழை எளிய மக்கள்.
பழனியில் இளநீர் வியாபாரி வெட்டி கொலை, நகர காவல்துறை விசாரணை.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி கொடைக்கானல் சாலையில் செயல்பட்டு வரும் மாஸ்டர் பேக்கரி அருகே இளநீர் வியாபாரம் செய்து வருபவர் தங்கவேல் மகன் ஆரோக்கியசாமி. முன்னதாக மருத்துவர் நகரை சேர்ந்த திருச்சி முருகன் என்பவருக்கும் ஆரோக்கியசாமிக்கும் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் கோபமடைந்த திருச்சி முருகன் இளநீர் வெட்டுவதற்கு வைத்திருந்த அரிவாளை எடுத்து ஆரோக்கியசாமியின் தலையில் வெட்டினார். முருகன் வெட்டியதில் பலத்த காயமுற்ற ஆரோக்கியசாமி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி ஆரோக்கியசாமி உயிரிழந்தார். தொடர்ந்து ஆரோக்கியசாமியை வெட்டிவிட்டு தப்பி ஓடிய திருச்சி முருகனை பழனி காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவில்பட்டியில் நடைபெற்ற தென் மாவட்ட அளவிலான கலை விழா போட்டிகள், இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
Tamil Nadu cultural yoga sports trust சார்பில் தென் மாவட்ட அளவிலான கலை விழா போட்டிகள் கோவில்பட்டி சுபான் நகரில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இக்கலை விழா போட்டியில் யோகா, சிலம்பம், பரதம், செஸ், கேரம், ஓவியம், நடனம் என 6 விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் இக்கலை விழா போட்டியில் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ஆலப்பாக்கம் ஊராட்சியில் புதிய மின்மாற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட பாரதபுரம் பகுதியில் அடிக்கடி மின்தடை ஏற்பட்டு வந்தது. இதையடுத்து புதிய மின்மாற்றி அமைக்க பொதுமக்கள் விடுத்த கோரிக்கையை அடுத்து புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் மற்றும் வனக்குழு தலைவர் திருமலை, ஒன்றிய கவுன்சிலர் நிந்துமதி திருமலை, ஊராட்சி மன்ற தலைவர் பரிமலா, மின்சாரத்துறையை சேர்ந்த அதிகாரிகள், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
கோவில்பட்டியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாக கட்டிடம் கட்டுவதற்கான இடத்தினை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் ஆய்வு மேற்கொண்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அரசு அலுவலக வளாக கட்டிடங்கள் அமைந்துள்ள பகுதியில் சார்பு நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம், உரிமையியல் மாவட்ட உதவி நீதிமன்றம் என 6 நீதிமன்றங்கள் இயங்கி வருகின்றன. நீதித்துறை நிர்வாக வசதிக்காக ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைய வேண்டும் என கோவில்பட்டி வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கடந்த நவம்பர் மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத்திடம் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்து அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறையின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக உறுதியளித்தார்.
இந்த நிலையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிட வளாகம் கட்டுவதற்கான இடத்தினை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் தண்டபாணி ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மாவட்ட நீதிமன்ற நீதிபதி, சார்பு நீதிபதிகள், அரசு வழக்கறிஞர்கள், வருவாய் கோட்டாட்சியர் மகாலட்சுமி மற்றும் வழக்கறிஞர் சங்கத்தினர், அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் ஆய்வு பணியின் போது உடனிருந்தனர்.
இப்போ நம்ம அந்த எண்டு எது வரைக்கும் இருக்கு? அந்த பேரிகார்டை தாண்டி இருக்கா? இல்லை, இது இல்லாம அது ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணணும். அது கம்ப்ளீட்டாக இந்த காம்பவுண்ட்
நமக்கு லேண்டே இருக்காது, இருக்கிற வச்சு பண்ணலாம். So infrastructure one time create பண்ணும்போது தேவையான லேண்ட் இன்னைக்கு 5-10 கோடி டெம்பரேச்சர் மொத்தம் வந்து 6 கோடி 10 கோடி, 6 10 12 கோடி, 12 கோடி, 12 கோடி.
கொஞ்சம் விரிஞ்சிருங்க பார்த்தி, கொஞ்சம் பின்னாடி நல்லா பின்னாடி தள்ளி போங்க, அதில் ஃபுல்லாக வந்துடும்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு வாலாஜாபாத் நேரு நகர் RCM உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகங்களை முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் வழங்கினார்.
மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சி நேரு நகர் RCM உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்வு காஞ்சிபுரம் மாவட்ட மாணவரணி தலைவர் ஷியாமளா, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் நேரு நகர் கலைமணி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் பங்கேற்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கி உற்சாகப்படுத்தினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜன், பேரூர் கழக செயலாளர் மார்க்கெட் ஹரிக்குமார், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, நிர்வாகிகள் வெள்ளேரியான், முன்னாள் கவுன்சிலர் ஜான்சிராணி ராமச்சந்திரன், ஊத்துக்காடு நடராஜ், ராஜேந்திரன், தமிழ்ச்செல்வி, சிவலிங்கம், ஜெகதீசன், ஏகாம்பரம், சௌரிநாயகம், மோகன், சஞ்சய், பரணிராஜ், கணபதி, அன்பு, காமாட்சி, சேர்க்காடு ராமச்சந்திரன் மற்றும் ஏராளமான அதிமுகவினர் பங்கேற்றனர்.
இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து நன்றி கூறி அவர்களுக்கு இந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மரக்காணம் அருகே அனுமந்தை ஊராட்சியில் பொம்மையார்பாளையம் பகுதியில் உள்ள ராஜேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஒரு வார விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது.
மரக்காணம் அருகே அனுமந்தை ஊராட்சியில் பொம்மையார்பாளையம் பகுதியில் உள்ள ராஜேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த தன்னார்வலர்கள் சார்பில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதால் எவ்வாறு பாதிப்புகள் உண்டாகிறது, மாணவர்களை சிறுவயதில் பள்ளியை விட்டு நிறுத்துவதால் அவர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றனர், சுற்றுச்சூழல் மாசடைந்து பாதிக்கப்படுவதால் பருவநிலை மாற்றங்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது போன்றவை குறித்த ஒரு வார விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை அனுமந்தை கவுன்சிலர் ரவிவர்மன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் கல்லூரியின் நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயலட்சுமி, நாட்டு நலப்பணித்திட்ட உதவி ஒருங்கிணைப்பாளர் சுகந்தியா, தன்னார்வலர்கள் கிட்டப்பா, பழக்கடை பாலு மற்றும் கல்லூரியை சேர்ந்த 40 தன்னார்வ மாணவர்கள் கலந்து கொண்டு அனுமந்தை ஊராட்சிக்குட்பட்ட சுகாதார நிலையம், வாரசந்தை, துணை மின் நிலைய அலுவலகம், மீன் மார்க்கெட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு அளித்தனர். மரக்காணம் அருகே அனுமந்தை ஆரம்ப சுகாதார நிலையம் பகுதியில் ராஜேஸ்வரி கல்லூரி தன்னார்வ மாணவர்கள் சார்பில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த 7 நாளும் வந்து இங்கே இருக்க சுற்றி இருக்க வட்டாரங்களை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காகவும் மக்களுக்கிடையே வந்து டிஸ்டன்ஸ் எப்படி வந்து நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும், நம்ம எப்படி சுகாதாரமாக இருக்கணும் அப்படின்றத பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கும் நாங்கள் வந்து வந்திருக்கோம். இங்கே நாங்கள் மொத்தம் 7 நாள் கேம்ப் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டே வந்து நாங்கள் கோவிலை சுற்றி உள்ள இடத்தெல்லாம் நம்ம.
திண்டிவனம் ஆவணிப்பூர் கிராமத்தில் குவளையங்காக்க திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு அர்த்தநாரீஸ்வரி ஆலய புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆவணிப்பூர் கிராமத்தில் குவளையங்காக்கு திருக்கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு அர்த்த நாரீஸ்வரர் ஆலய புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை 7 மணி அளவில் ஸ்ரீ மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை, ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரி, ஸ்ரீ சண்முகர், ஸ்ரீ ஜேஷ்டா தேவி, அமிர்த மிருத்யுஞ்சய், ஸ்ரீ கால பைரவ, ஸ்ரீ துர்கா, ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ வக்ரகாளி, ஸ்ரீ வாணி, ரண்ய கர்ப்பம், ஸ்ரீ தன்வந்திரி, ஸ்ரீ சுதர்சன நவகிரக நட்சத்திர ஹோமங்களும் மற்றும் பல்வேறு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து மகா பூர்ணாகுதி செலுத்தி மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் காலை 9:45 மணியளவில் கடம் புறப்பாடு, ஸ்ரீ நூதன விமானங்களுக்கும் மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆவணிப்பூர் ஓம் அர்த்தநாரீஸ்வரி ஆலய அறக்கட்டளை மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
கோவில்பட்டியில் 6வது தமிழ்நாடு மாநில வில்வித்தை போட்டிகள் நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் 6வது தமிழ்நாடு மாநில திறந்த வில்வித்தை போட்டி நேற்றும் இன்றும் ராவில்லா KRA matric மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த மாநில அளவிலான போட்டியில் 13 மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் முக்கிய விருந்தினர்களாக மாவட்ட வர்த்தக அணி தலைவர் ருக்மா சரவணன், சிவகங்கை மாவட்ட கராத்தே சங்க சுகுமார், தொழிலதிபர் சென்னை வெங்கடேஸ்வரன், தொழிலதிபர் கனக சபாபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நடுவர்களாக டிராகன் ஆர்ச்சரி அகாடமியின் சுப்பிரமணியன், டாக்டர் சர்வதேச வில்வித்தை பயிற்சியாளரும் USA மற்றும் தாய்லாந்து போட்டி நடுவருமான சண்முகநாதன் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தனர். போட்டியின் துவக்க விழாவில் லயன்ஸ் சைலஜா, நிறுவனர் சாய் தேவ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், வழக்கறிஞர் ராஜேஷ் சந்திரன், தலைவர் மனிதநேய உதவும் கரங்கள் மற்றும் கண்ணன் சந்திரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். விழாவில் நிறுவனர் போக்கஸ் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவின் வெங்கடேசன் வரவேற்புரை வழங்கினார். நிறைவாக தேசிய வில்வித்தை நடுவரும் போக்கஸ் அகாடமியின் பொருளாளருமான சத்யபிரியா நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கோயம்புத்தூரில் கராத்தே, சிலம்பம் போட்டிகளில் உலக சாதனை படைத்த 50 குழந்தைகளுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டது. வில்வித்தை போட்டியில் அதிக மதிப்பெண் பெற்ற வீரர்களுக்கு 3 சைக்கிள்கள் பரிசாக வழங்கப்பட்டன. இந்த போட்டியின் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை ராவில்லா KRA பள்ளி வென்றது. இந்த போட்டி தமிழகத்தில் வில்வித்தை விளையாட்டை ஊக்குவிக்க மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்துள்ளது. அதிக எண்ணிக்கையில் வீரர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியதோடு மாநில அளவிலான போட்டிகளில் எதிர்கால சந்ததிக்கு பயிற்சி தரும் விதமாக இந்த நிகழ்வு அமைந்தது.
இருட்டா இருக்கே.
கட் பண்ணிடுவோம்.
செக் பண்ணிக்கோங்க ஸ்கோரர்ஸ். ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க உங்களோட name.
Thoothukudi district target archery அசோசியேஷனுடைய president திரு.
மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் கிளியனூர் அடுத்த அருவப்பாக்கம் கிராமத்தில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோகுல்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி முன்னிலை வகித்தார். கிளியனூர் ஒன்றிய கழக செயலாளர் பக்தவச்சலம் அனைவரையும் வரவேற்றார். மேல மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், தமிழ்ச்செல்வி, செல்லபெருமாள், ஜெயபிரகாஷ், பாலாஜி, விக்கி, யோகேஷ், யுவராஜ், பாலு, ஜெயபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான CV Shanmugam கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்கள் 577 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் செங்குட்டுவன், அறிவழகன், நாராயணன், சிவரஞ்சினி, சுபாஷ், ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இப்பதான் கொடுக்கணும்.
நலத்திட்ட விழாவை மிகச் சிறப்பாக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் திரு கோகுல்ராஜ் அவர்களுக்கும் கொண்டிருக்கிற இயக்கம் அம்மாவுடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சிலர் ஆட்சியில் இருந்தால் தான் வருவாங்க. இப்ப ஆட்சியில் இருக்கும்போது கூட வரமாட்டாங்க, எட்டி பார்க்கல உங்களை யாரும். ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்தால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.